ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து கோதுமை ரவையை வச்சு உப்புமா தான் செய்ய போகிறேன். எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே ஆட் பண்ணாமல் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற மாதிரி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடவே 2லேருந்து 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். 2 குட்டி சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானவுடனே எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானவுடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கட்டும். கலர் மாறி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இது வணங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வணங்கிடுச்சு. நான் இந்த டம்ளர் தான் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து 4 டம்ளர் வந்து தண்ணி வைக்கணும். ஏன்னா நார்மல் ரவை மாதிரி இந்த ரவையை வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு டம்ளர் ரவைக்கு 4 பங்கு. நீங்கள் எந்த அளவு எந்த கப்பில் அளவு எடுத்தாலும் அதே மெஷர்மெண்ட்டு தான். இப்போ நான் வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்து விட்டேன். இப்போ அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து 2.5 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். 2.5 டம்ளர் ரவைக்கு நான் கொஞ்சம் கொல கொலன்னு தேவை அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா தான் கரெக்டாக உபரியாக கிடைக்கும். நான் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் அந்த கொதியெலாம் வர ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரவை வேக வேக வந்து அந்த தண்ணி எல்லாமே குறைஞ்சிடும். ஏன்னா நானுமே இந்த உப்புமா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்.
இப்போ பாருங்கள், முக்கால் பாகத்துக்கு ரவை வந்து வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியும் சுண்டிருச்சு. இன்னுமே நல்லா தண்ணி சுண்டணும். மூடி போட்டு வேக வச்சதுனால இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரவை வெந்திருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் நசுக்கி பார்க்கலாம். சாப்பாடு எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி ரவையும் வந்து கையில் எடுத்து வெந்துருச்சா அப்படின்னு நசுக்கி பார்த்தீங்கன்னா ரவை வந்து வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிடலாம். தேங்காய், இஞ்சி ஒரு துண்டு, ஒரே ஒரு பூண்டு, சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை. நீங்கள் தேவைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை சேர்த்துக்கல, வெறும் தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னியை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி எடுத்து விட்டாச்சு. இப்போ பாருங்க, சட்னி ரெடி. இப்போ சூடான உப்புமா கூட சட்னி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மொதல் தடவை ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.